Welcome to 5 Minute Videos. Unsolved mysteries பத்தின இந்த வீடியோல நாம பார்க்க போறது ஜப்பான்ல 2004ஆம் ஆண்டு நடந்த ஒரு மிஸ்டீரியஸான கிரைமை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்பெல்லாம் நாம ஒரு பெரிய கடைக்கு ஷாப்பிங் போனா அங்கேயே நாம தேடுற எல்லாமே இருக்கும். லைக் துணியில இருந்து ஆரம்பிச்சு ஹோம் அப்ளையன்சஸ், ஃபுட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்கும். நாம நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அங்கேயே வாங்கிக்கவும் முடியும். இந்தியாவில் இந்த மாதிரியான ஸ்டோர்ஸ் ரீசெண்ட் டைம்ல தான் பிரபலமடைய ஆரம்பிச்சது. அதாவது ஒரு 20 வருஷத்துக்குள்ள தான் இந்த மாதிரியான கடைகள் நிறைய வர ஆரம்பிச்சது. ஆனா இந்தியாவை தாண்டி மற்ற கண்ட்ரீஸ்ல இது ரொம்ப காலமாவே இருந்து வர்ற ஒரு நடைமுறை தான். அப்படி ஜப்பான்ல இருக்க ஒரு கடை தான் ஜப்பான் யுனைடெட் ஸ்டோர்ஸ் கம்பெனி. சுருக்கமா இதை ஜஸ்கோன்னு அழைச்சு வந்திருக்காங்க. இந்த ஜஸ்கோ பின்னாட்கள்ல இயான் கார்பரேஷனா மாற்றம் அடைஞ்சது. இந்த ஜஸ்கோ ஸ்டோர்ஸ்ல துணிகள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பொருட்களை வச்சிருந்திருக்காங்க. டெபிட் கார்ட்ஸோட இன்ட்ரோடக்ஷனுக்கு அப்புறமா கஸ்டமர்ஸ் பணம் எடுக்க வசதியா உள்ளேயே ஏடிஎம்ஸையும் இவங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது 2004ஆம் ஆண்டோட பிப்ரவரி மாசத்துல ஒரு நாள் ஜப்பானோட மியாகி ப்ரிஃபெக்சர்ல இருக்க யோகாய்ஜி சிட்டில இருந்த ஜஸ்கோ ஸ்டோர்ல ஒரு 68 வயசு மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர் அந்த ஸ்டோர்ல ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெண்டு கை நிறைய பைகளோட அந்த ஸ்டோர்ல இருந்த ஏடிஎம்க்கு கொஞ்சம் பணம் எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. இவர் பணம் எடுக்கிற ப்ராசஸ்ல இருக்கும்போது இவருக்கு பக்கத்துல ஒரு லேடி கை குழந்தையோட நின்னுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் பக்கத்துல நின்று அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த லேடி. அவரு பணத்தை எடுத்துக்கிட்டு திரும்புறதுக்குள்ள அந்த லேடி கொஞ்சம் தள்ளி போய் நின்னுட்டு சரியா அவர் வரவும் அவர் மேல இடிக்கிற மாதிரி போயிருக்காங்க. எதுக்குன்னா அந்த வயசானவர்கிட்ட இருந்து அவரோட பணத்தை எடுக்கிறதுக்காக. ஆனா இது அந்த பெரியவர் கவனிச்சு அந்த பொண்ணு வாலெட்டை எடுக்கும்போது கையை பிடிச்சிடுறாரு. ரெண்டு பேருக்குள்ள லைட்டா ஒரு தள்ளு முள்ளு ஸ்டார்ட் ஆகுது. அந்த பெரியவர் அவரோட வேலட்டை விடுற மாதிரி இல்ல, அதே மாதிரி அந்த லேடியும் அந்த வேலட்டை விடுற மாதிரி இல்ல. உடனே அந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருடன் திருடன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. சுத்தி இருந்த 2-3 பேர் இதை கவனிச்சுட்டு அவங்க கிட்ட வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நடந்தது எதுவும் முழுசா தெரியாது போல. அவங்க வந்து பார்க்கும்போது கையில குழந்தைய வச்சிருக்க ஒரு லேடி கிட்ட இருந்து பெரியவர் தான் ஏதோ காசு புடுங்க பாக்குறாரு போலன்னு தப்பா நினைச்சிருக்காங்க. சோ அந்த லேடியை விட்டுட்டு வந்தவங்கள 2 பேர் அந்த பெரியவரோட கையை பிடிச்சு கீழே தரையில பின் டவுன் பண்ணிடுறாங்க. இதுக்கும் அந்த பெரியவர் நடந்ததை சொல்ல எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு போல. ஆனா அவங்க அதை கேட்கிற மென்டாலிட்டிலேயே இல்லை. அவரை தரையில பின் டவுன் பண்ணதும் பக்கத்துல இருந்தவங்க உடனே போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. இது நடக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே 2 புது போலீஸ் ஆபீசர்ஸ் ஒரு ஷாப் லிஃப்டிங்ல ஈடுபண்ண பர்சனை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க போல. அந்த வேகத்துல இருந்தவங்க பக்கத்து ஸ்டோர்லயும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குதுன்னு தெரியவும் அந்த பெரியவரை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த டைம்ல எல்லாம் அங்க நிலவன டென்ஸ்டான ஒரு சூழ்நிலையின் காரணமா அந்த பெரியவரோட பிளட் பிரஷர் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு.
ரொம்ப நேரம் அன்கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல பிடிச்சு வைக்கவும் அவருக்கு ஒரு மாதிரி படபடப்பா வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் எழுந்து உட்கார ட்ரை பண்ணியிருக்காரு. பட் போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கும் அலோவ் பண்ணல. தொடர்ந்து கீழேயே படுக்க வச்சிருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேற சில எக்ஸ்பீரியன்ஸ்டான போலீஸ் ஆபீசர்ஸ் இந்த செய்தியை கேட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்திருக்காங்க. அப்போ அந்த பெரியவரோட கண்டிஷனை பார்த்ததும் அவரை எழுப்பி ஒரு சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. பட் அப்பவே அவரு ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. வந்தவங்க நடந்ததையெல்லாம் கேட்டுட்டு இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த லேடியை தேடி இருக்காங்க. அங்கதான் ட்விஸ்டே. அந்த லேடியை எங்க தேடியும் காணோம். ஏதோ மாயமா மறைஞ்ச மாதிரி அந்த லேடி காணாம போயிருக்காங்க. இதை கவனிச்சு அங்க வந்த போலீஸ் ஆபீசர்ஸும் சரி அங்க இருந்தவங்களும் சரி குழம்பி போயிருக்காங்க. அந்த லேடி யாருக்கும் தெரியாம எங்க போனாங்க, எப்படி போனாங்க, என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியல. இந்த மாதிரியான குழப்பமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சதும் போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த பெரியவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக பாக்குறாங்க. பட் அந்த பெரியவர் அங்கேயே மயங்கி விழுந்திருக்காரு. இதை பார்த்ததும் உடனடியா அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஒரு கிரிட்டிக்கலான நிலையில தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த பெரியவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா மறுநாள் அந்த பெரியவர் ஹாஸ்பிட்டல்லையே இறந்து போயிருக்காரு. இந்த கேஸ்ல அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த நிலையில இந்த கேஸ் சம்பந்தமான தகவல்கள் சில போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க இந்த கேஸ் சம்பந்தமான டீடைல்ஸ் எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த கேஸ்ல ஏகப்பட்ட டவுட்ஸ் ஏற்பட்டிருக்கு. முக்கியமா அந்த பொண்ணை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலன்ற ஒரு தகவல் அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அந்த ஏடிஎம் கிட்ட ஏதாவது சிசிடிவி இருக்கா, இருந்தா அதோட ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க. உடனடியா இந்த கேஸை முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆபீசர்ஸும் போய் செக் பண்ணியிருக்காங்க. ஃபார்ச்சுனேட்லி அங்க ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. உடனடியா அதோட ஃபுட்டேஜை கலெக்ட் பண்ணி செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணதுல அந்த பெரியவர் மேல எந்த தப்பும் இல்லைன்றதும் இந்த பிரச்சனைக்கு முழு காரணமே அந்த லேடி தான்றதும் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்பயுமே ஜப்பான் போலீஸ் கிட்ட ஒரு ரூல் இருக்கு. ஒரு கேஸ்ல பாதிக்கப்பட்ட விக்டிமோட பெயரையோ சில சமயங்கள்ல குற்றவாளிகளோட பெயர்களையோ கூட பப்ளிக்ல அறிவிக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களே அந்த கேஸை கிராக் பண்ண பார்ப்பாங்க. ஒருவேளை அது முடியாத நிலையில தான் அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட நபர்கள் பத்தின தகவல்களை எல்லாம் வெளியே சொல்லுவாங்க. அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் கிட்ட அந்த லேடிய எங்க எல்லாமோ தேடி இருக்காங்க ஜப்பான் போலீஸ். பட் எங்க தேடியும் அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் பப்ளிக்காவே அந்த லேடியை தேடப்படும் நபரா அறிவிச்சு இவங்களை பத்தி எந்த ஒரு தகவல்கள் யாருக்காவது தெரிஞ்சாலும் கண்டிப்பா போலீஸ்க்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி சிசிடிவி மூலமா கிடைச்ச அந்த லேடியோட ஒரு கிரைண்ட் போட்டோவையும் அதோடு சேர்த்தே வெளியிட்டாங்க. அண்ட் அதுதான் இந்த போட்டோ. பார்க்க ஒரு பொண்ணோட முக மாதிரியே இல்லாம ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல, அதுதான் இங்க விஷயமே. இந்த போட்டோவை பார்த்தவங்க உண்மையாவே இது பொண்ணுதானான்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. சிலர்லாம் இதுக்கு மேல போய் இது உண்மையாவே ஒரு ஹியூமன் தானான்ற ஒரு கேள்வியெல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அந்த லேடியோட முகத்தை பார்த்துட்டு அது ஏதோ மான்ஸ்டர் மாதிரி இருப்பதாவெல்லாம் அப்போ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் அந்த லேடிக்கு ஜஸ்கோ ஃபேந்தம்ன்ற ஒரு பெயரும் வந்துச்சு. இந்த இன்சிடென்ட் நடந்தது 2004 டைம்ல. அப்போ ஜப்பான்லேயே கூட அவ்வளவு கிளாரிட்டியான சிசிடிவி கேமராஸ் பயன்பாட்டுக்கு வரல.
ஸோ இருந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் மூலமா பதிவு செய்யப்பட்ட ஒரு கிரெய்னி போட்டோ தான் இது. ஒருவேளை அதனால கூட முகம் சரியா பதிவாகாம போயிருக்க சான்சஸ் இருக்கு. பட் ஸ்டில் இந்த ஒரு போட்டோவை வச்சு நிறையவே கேள்விகள் தான் எழுப்பப்பட்டுச்சு. அதுல முதல் சந்தேகம் முன்ன நாம பார்த்த மாதிரி உண்மையாவே இது பொண்ணு தானான்றது. ரெண்டாவது சந்தேகம், ஒருவேளை அந்த பொண்ணு ஏன் தன்னோட அடையாளத்தை மறைச்சுக்கிறதுக்காக முகத்துக்கு மேல ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு வந்திருக்க கூடாதுன்ற ஒரு கேள்வியவும் எழுப்புனாங்க. மூன்றாவது சந்தேகம், இந்த பொண்ணு கொண்டு வந்ததா சொல்லப்படுற குழந்தை உண்மையாவே குழந்தை தானா இல்ல வெறும் பொம்மை அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வந்தாங்களா? ஒருவேளை அது உண்மையான குழந்தையா இருந்தா அது அந்த லேடியோட குழந்தை தான் எப்படி தெரியுன்ற மாதிரி பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம அந்த லேடி எப்படி திடீர்னு காணாம போக முடியும், அந்த லேடி அங்கிருந்து போனதை ஒருத்தர் கூடவா பார்க்கலன்றது உட்பட நிறையவே கேள்விகள் இது சம்பந்தமா கேட்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி கேட்கப்பட்ட கேள்விகள்ல 1-2 கேள்விகளுக்கு தவிர வேற எதுக்குமே போலீஸ்க்கு பதில் தெரியவே தெரியாதுன்றது தான் உண்மையா இருந்துச்சு. அந்த பொண்ணு யாரு, எங்கிருந்து வந்தாங்க, பணம் பறிக்கத்தான் இதை செஞ்சாங்களா, இது எல்லாத்துக்கும் மேல அது பொண்ணு தானான்ற கேள்வி போலீஸுக்குமே இருந்துச்சு தான். சரி, இவங்க அந்த ஜஸ்கோ ஸ்டோர்ல இருந்து வெளியாகிற வேற சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே கிடைக்கலையான்னு கேட்டா ப்ராபப்ளி அது ஒரு பெரிய ஸ்டோரா இருந்திருக்கு. அண்ட் அந்த டைம்ல ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த சிசிடிவியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க போல. அண்ட் இங்க சிசிடிவி கேமரா இருந்ததுமே கூட அங்க ஏடிஎம் இருக்குன்ற காரணத்தினால தான். ஸோ சிசிடிவி கவர் பண்ணாத ஏரியாஸ் அங்க நிறையவே இருந்திருக்கும் போல. அந்த பிளைண்ட் ஸ்பாட்ஸ் எதுலையாவது புகுந்து அந்த லேடி எஸ்கேப் ஆகியிருக்க சான்சஸ் அதிகமாகவே இருந்துச்சு தான். ஆனா அதை கன்ஃபார்மாகவும் சொல்ல முடியல. 2005 டைம்ல தான் இந்த லேடியை பத்தி வெளியே அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தேடியும் அந்த லேடியை பத்தி எந்த ஒரு சின்ன தகவலையும் தெரிஞ்சுக்க முடியல. போலீஸ் அவங்க தவறு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு நஷ்ட ஈடா வெறும் $150 தான் இறந்து போன அந்த பெரியவரோட குடும்பத்துக்கு கொடுத்திருக்காங்க. பட் அவரோட ஃபேமிலி இந்த விஷயத்தை விடாம கோர்ட்டுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. அங்க இந்த கேஸை விசாரிச்ச நீதிபதிகள் அவர் மேல தவறு இல்லைன்னு போலீஸ் தான் சரியா விசாரிக்காம விட்டுட்டாங்கன்னு தீர்ப்பளிச்சு ஒரு பெரிய தொகையை நஷ்ட ஈடா கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. வேற வழி இல்லாம அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். இந்த கேஸ்ல எந்த ஒரு லீடும் கிடைக்காத காரணத்தால அந்த கேஸை அப்படியே சைலண்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஜப்பான் போலீஸ். இதை பத்தி ஜப்பான்ல அப்போ ஃபேமஸா இருந்த நிறையவே news channels and online news portals இதை பத்தி கவர் பண்ணியிருக்காங்க தான். பட் இதுக்கு ஃபாலோ அப்னு எந்த ஒரு தகவலும் கிடைக்காம போகவும் அவங்களும் சில காலத்துக்கு அப்புறமா வேற வேற நியூஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் இந்த கேஸ் ஜப்பான்ல தீர்க்கப்படாம இருக்க unsolved mystery கேசஸ்ல ஒன்னா அப்படியே நிலைச்சிருச்சு. ஸோ இதுதான் ஜப்பான்ல 2004 டைம்ல நடந்த ரொம்பவே மிஸ்டீரியஸான ஜஸ்கோ ஃபேந்தமை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.